ஸ்கைஃபாலு வருவோம் புள்ள ரெட்டியாக எந்திரிச்சிருங்க. இரு வரேன், இந்த மிக்கெல்லாம் திறந்து விட்ருவோம். ரெடியாக இருக்கீங்களா? மண்ணை திங்க மாட்டீங்களா? அந்த வரேன் வரேன் வரேன். டி 1 2 3 ஓடு ஓடு சங்கத்தை கலைங்க. ஓடு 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 ஓடு. இங்கிட்டு வாடி, இங்கிட்டு வாடி, என்ன பிடிச்சிருக்கா? குடி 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 குடி. இங்கிட்டு வா, நீ வா, நீ மாற்றி குடி, நீ வா, இங்கிட்டு வா. பார்த்தே பார்க்கல நீ. குடியா பார்த்தீங்களா? மண்ணை தின்றீங்க, அசந்த நேரத்தில் மண்ணை தின்றீங்க. மோசமான பையன் இல்லைங்க. குடியா வா, தென்னா விட்டு மகளே, இங்கிட்டு வா. ஒரு பாலை குடி போ. நான் குடிக்கிறா பாரு. ஓ கருவாத்தே மண்ணை மண்ணை தின்றா பாரு. ஸ்கைஃபால் புள்ள நீ வாடி. கண்ணுமை புள்ளை, கண்ணுமை கண்ணுமை மகளே, கண்ணுமை மகளே. பாலை குடிச்சியா? பாலை குடி. எங்கிட்ட திருப்பிட்டா பாரு. குடிங்க. இவனை சந்தேகப்பட்டு பார்க்குறோம் புள்ள தானே. ஏ யாத்தே வெட்டு வெட்டு தென்னா வெட்டு, நல்லா விவரமாக தான் இருக்க. ஐய் கூட லேற ஒன்று ரெண்டு பேர்த்த அடைச்சி போடுவோம். அடுத்து நம்ம சிறுவாண்டுகளை திறப்போம். நீங்களாம் பெருவாண்டு. இங்கே வர இங்கே வர அத்தே எஸ்கவல் நீ விவரமாக தான் இருக்க. தென்னாவட்டு மகளே, ரெண்டு மகளும். அடுத்து நீங்கள் நண்டு கருவாச்சி பிள்ளைய வாங்க, மூணு பேர் வாங்க. ஓடு ஓடு ஓடு. எங்கிட்டு இருக்க நீ? எங்கிட்டு வர? அப்படியாப்பா இங்கிட்டு இருக்கா உங்கள் அம்மா? இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. உங்கள் அம்மா இங்கிட்டு இருக்கா. ஒரு கருவ நண்டு மகளே. ஓடு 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 ஓடு. இங்கிட்டு வா. ஏய் இந்தா எங்கே எங்கே வரும்? வா வா வா. இந்த இருக்கா, இந்த இருக்கா உங்கள் அம்மா. இந்த இருக்கா அவரு. இங்கிட்டு பாரு கிரிக்கி. ம் நீ குடி. ம் வர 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 உன் மகன் வரேன். குடி. உன் மகன் தான் பாரு, பார்த்து குடி. ஏய் மண்ணு தின்னக்கூடாது. இந்தா மண் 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 மண்ணு தின்றீங்க. முட்டை போகிறா உங்கள் பாட்டி தாண்டி. ஸ்கைஃபால் குடி குடி குடி. கருவாச்சி மகளே, மண்ணுன்னு விட்டுருக்க காம்பில். ஆ குடி குடி. நீங்கள் ரெண்டு பேரும் போய் தூங்குங்க. நீங்கள் ரொம்ப மண்ணு தின்றீங்க. கிடங்க, மண் நல்லா தின்றீங்க. என்ன பண்ணுறா நீ? மண்ணு தின்றியா? யாத்தி புடி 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 புடி. கருவாச்சி மகளே வா. ம் நீ உள்ள போ. ரொம்ப பார்க்குறா அவரு. சரி சரி, உன் பிள்ளை தூங்கிட்டோம், நீ மேய்ஞ்சிட்டு வா. வா அப்படியா. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரோ. என்னடா பெரிய வீடியோ போகிற சின்ன வீடியோ போகிறேன். பெரிய வீடியோ நாளைக்கு ஸ்பெஷல் வீடியோ உங்களுக்கு ரெடி ஆகிருக்கு. அதனால் ஒரு சின்ன வீடியோ சொல்லணும்னா அந்த வீடியோ எடிட்டிங் பண்ணுவதற்கு சில வேலைப்பளு காரணமாக அதை கொஞ்சம் வேலை பார்த்துக்கிருக்கேன். அதனால் ஒரு சின்ன வீடியோ சொல்லிக்கிருவாங்க மக்களுக்கு அன்ட்டு மற்ற முன்னாடியே சொல்கிறேன். சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, என்னால் பதிலுக்கு ரிப்ளை பண்ண முடியவில்லை, வேலை அதிகமாக கூடிவிட்ட காரணத்தினால் நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியல. அதனால் நீங்கள் மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கமெண்ட் என்னென்ன கமெண்ட் சொல்ல நான் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன். அப்படி நான் பண்ணலைன்னே யாரும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, மன்னிச்சுக்கோங்க, கோப்படாதீங்க, கோச்சிக்கிறாதீங்க. அதனால் அந்த பெரிய வீடியோ வர வரைக்கும் அந்த சின்ன வீடியோவை பார்த்துங்க, கோச்சிக்கிறாதீங்க, சண்டை போடாதீங்க. அப்புறம் வெட்டு குத்தெல்லாம் வேணாம், ஓகேவா? பசங்கெல்லாம் உள்ளே மேய்ஞ்சிக்கிருக்காங்க. இப்போ தான் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்திருக்கேன். அதனால் அந்த பெரிய படி என்னென்னு முடிஞ்சால் கண்டுபிடிங்க. கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா பதில் சொல்ல மாட்டேன். ஏன்னா சர்ப்ரைஸ், எனக்கே சர்ப்ரைஸ் ஆகிப்போச்சு, நான் எதிர்பார்க்கல, இது எனக்கே நமக்கே ட்விஸ்ட் ஆகிப்போச்சு. அதனால் அந்த பெரிய படியை முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறேன். அதனால் என்னை மன்னிச்சுக்குங்க, ஒரு நாள் பெரிய வீடியோ வரலன்ட்டு. நம்ம ரோலெக்ஸ் வரேன்னா இவன் கூட பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இதாகிட்டான். இன்னும் நெத்து வேணுமாடா? நெத்து இல்லையாடா? கொஞ்சம் கழிச்சல் பரவாயில்லைங்க. ஆனால் நம்ம ஓமச்சி மகன் அவனுக்கும் நம்ம பூச்சிக்கும் உடம்பு சரியில்லைங்க. என்னன்னு தெரியல, ரெண்டு பேர் பூச்சி கழியல. ஆனால் கம்மன் இருக்கா, அசைப்பட மாட்டேன்றா, சைலண்ட்டாகவே இருக்கா. இவ்வளோ ஓமச்சி மகன் கழிஞ்சிக்கிருக்கான். பிபிஆர் எதுவும் அட்டாக் ஆகிடக்கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மாத்திரை போட்டிருக்கேன். நீ கேட்கணும், இவனுக்கு மாத்திரை போட்டு இந்த நான் கழிச்சல் நின்றுச்சு. ஆனால் என்ன கொஞ்சம் வெடிப்பு இல்லாமல் இருக்கான். 2 நாள் அந்த கழிஞ்சனால ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டான். அவன் தான் ஊமச்சி மகன் தான் ரொம்ப இதாக இருக்கான். அவனை வேறு பார்க்கணும். என்ன நெத்துக்காக வந்துட்டீங்களா? நெத்துக்காக வட்ட போடுறாங்க, வட்ட போடுறாங்க, வட்ட போடுறாங்க. என்னடா? ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லைடா. சரி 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 நண்பா, உங்களை அந்த ஸ்பெஷல் வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடப்படுகிறேன். நான் உங்கள் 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 நண்பன் வைரம். சார் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணிடுங்க எங்களுக்கு. இதே மாதிரி புது வெளில பெரிய வெளில சந்திக்கிறேன் சந்திக்கிறேன் சந்திக்கிறேன். இது பெரிய வெளி சின்ன வீடியோவோ வழக்கம் போல் டைலாக் மாறிடுச்சு. சரி, ஓகே, பாய். வா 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 வா. சரி சரி, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? சரி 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 சரி. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.